வணக்கம், நான் உங்கள் Shangavi. 2024ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் முதலாம் தேதிக்கான காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அந்த வகையில் கிடைக்கப்பட்ட ஒரு சில முக்கியமான செய்திகளை உங்களுக்கு வழங்கலாம் என நினைக்கின்றேன். முதலாவதாக சொல்லப்போகின்ற ஒரு செய்தி, ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் வந்து எடுத்திருக்கக்கூடிய ஒரு தீர்மானம் வந்து தற்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இது வந்து விவசாயிகள் மத்தியில ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்று சொல்லி பார்க்கலாம். காரணம், அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு சலுகைக்கான தீர்மானம் தான் அது. ஆகவே அது இடைநிறுத்தப்பட்டதானது விவசாயிகள் மத்தியில வந்து ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம் வந்து இதை இடைநிறுத்துவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், வருகின்ற பொது தேர்தல் வந்து நவம்பர் 14ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் இதை இடைநிறுத்துவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி என்ன சலுகைகள் என்கின்ற உங்களுடைய கேள்விகளுக்கான பதில் வந்து, விவசாயிகளுக்கு 25,000 ரூபாய் உர மானியமும், அது மட்டுமல்லாமல் மீனவர்களுக்கான எரிபொருள் மானியமும் வந்து வழங்குவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் வந்து ஒரு தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கின்றார். அந்த ஒரு தீர்மானம் தான் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இதன்படி அந்த பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால ஜனாதிபதி அவர்களினால அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு தீர்மானம் அங்கு போட்டியிடக்கூடிய ஏனைய வேட்பாளர்களை பாதிக்கக்கூடும் என்கின்ற ஒரு காரணத்தை கருத்தில் கொண்டுதான் இதனை வந்து தாங்கள் இடைநிறுத்துவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இதனை வந்து முற்றுமுழுதாக நிறுத்தியது என்பது அனுரகுமார திசநாயக்க அவர்கள் கிடையாது, மாறாக தேர்தல்கள் ஆணைக்குழு தான் இதனை வந்து நிறுத்தி இருக்கின்றது. ஆகவே உண்மைக்கும் சொல்ல போனால் பொது தேர்தல் நடைபெறப் போகின்றது என்கின்ற சமயத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்களுடைய தீர்மானம் வந்து அங்கு போட்டியிடக்கூடிய மற்ற வேட்பாளர்களை வந்து பாதிக்கலாம். அது மட்டுமல்லாமல் இது வந்து அவருக்கு சாதகமாக அமைந்து விடுமோ என்கின்ற ஒரு காரணம். ஏனென்றால் தேர்தல் குழுவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து எந்த ஒரு அணிக்கும் பக்க சார்பாக செயற்பட முடியாது, நடுநிலையாக இருக்க வேண்டும். ஆகவே அனைவரையும் பாதிக்காத விதத்தில் தான் அந்த தேர்தலை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி வருகின்ற சமயத்துல நிச்சயமாக அது ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர்கள் ஒரு முடிவை வந்து முக்கியமாக எடுத்தே ஆக வேண்டும். அதன் நிமித்தமாகத்தான் அவர்கள் இந்த ஒரு முடிவை அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த பொது தேர்தலின் பின்னராக நடைபெற்று முடிந்ததன் பின்னராக அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்மானத்தை மீண்டுமாக நடைமுறைப்படுத்த முடியும் அப்படி என்று சொல்லியும் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள், ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே பொது தேர்தலின் பின்னராக மீண்டுமாக இந்த சலுகைகள் வழங்கப்படும் என்கின்ற அந்த தீர்மானம் வந்து நடைமுறைப்படுத்தப்படலாம். இப்படி ஒரு கவலையான செய்தி வந்து வெளியாகின்ற பொழுது, தற்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி கவலையாக வெளியாகின்ற பொழுது, இன்னொரு பக்கம் நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே சந்தோஷத்தை தரக்கூடியதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அது என்ன செய்தி என்பதை நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். தொடர்ச்சியாகவும் என்னுடைய காணொலிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்காக Shangavi The Icon சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இப்பொழுது இணைந்து கொள்ளுங்கள். அப்பதான் உங்களால் அனைத்து காணொலிகளையும் உடனுக்குடன் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இரண்டாவது செய்தியை நாங்கள் பார்க்கலாம். இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்றால் அது நேற்று நள்ளிரவு தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில எரிபொருட்களினுடைய விலைகளை குறைத்திருக்கிறதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வந்து செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த ஒரு செய்தி தான் மக்கள் அனைவருக்குமே ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்திய ஒரு விடயம்.
இதன்படி இந்த இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய முடிவின்படி ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையை 21 ரூபாவினால குறைத்து 311 ரூபாவாக நிர்ணயித்திருக்கின்றது. அதே நேரம் ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 24 ரூபாவினால குறைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கமைய அதனுடைய புதிய விலையாக 283 ரூபாய் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 33 ரூபாவினால குறைக்கப்பட்டு தற்பொழுது அதனுடைய புதிய விலை 319 ரூபாவாக இருக்கின்றது. அதே நேரம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலையை 19 ரூபாவினால குறைத்திருக்கின்றார்கள். ஆனால் ஒக்டேன் 95 ரக பெட்ரோலின் விலை 377 ரூபாய் என்ற விலையிலேயே மாற்றமின்றி தொடரும் அப்படி என்று சொல்லியும் கூட்டுத்தாபனம் வந்து தெரிவித்திருக்கின்றது. அதே நேரம் இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய விலை திருத்தங்களுக்கு ஏற்ப ஏனைய நிறுவனங்களும் தமது எரிபொருட்களின் விலையை திருத்தி இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு செய்தி என்பது, இந்த ஒரு விடயம் என்பது மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான், எரிபொருட்களினுடைய விலை குறைப்பு என்பது. ஆகவே இந்த இரண்டு செய்திகளையும் தொடர்ந்து மூன்றாவதாக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய இன்னும் ஒரு விடயம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுமே நடைபெற்ற ஒரு முதலாவது போராட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை காணக்கூடியதாக இருந்தது. இந்த செய்தியை கேட்டதுமே நிறைய பேருக்கு வந்து என்ன விடயம் அப்படின்னு சொல்லி தெரிய வர்றதுக்கு முன்னரே எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு விடயம், போராட்டம் என்றதுமே மீண்டுமாக ஏதாவது பொருளாதார பிரச்சனையா, என்ன நடந்தது, எதற்காக மக்கள் போராடினார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதற்கும் பொருளாதாரத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, இதற்கும் கல்விக்கும் தொடர்பு இருக்கின்றது. ஆகவே கல்விக்கு தொடர்பு இருக்கு என்று சொல்லி வருகின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு சர்ச்சை போய்கொண்டிருக்கின்றது இந்த புலமை பரிசில் பரீட்சை தொடர்பாக. ஐந்தாம் ஆண்டு இந்த 2024ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையானது கடந்த மாதம் 15ஆம் தேதி அன்று நடைபெற்றிருந்தது, நாடளாவிய ரீதியில் நடைபெற்றிருந்தது. ஆனால் இந்த பரீட்சை நடைபெறுவதற்கு முன்னதாகவே எம்மவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ஐந்தாம் தர பரீட்சை என்பது பெரிய ஒரு பரீட்சையாக பார்க்கப்படுகின்றது. முக்கியமாக சொல்ல போனால் பெற்றோர்களினுடைய கிட்டத்தட்ட அவர்களினுடைய ஒரு குடும்ப கௌரவத்தை பார்க்கக்கூடிய, குடும்ப கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு விடயமாக அவர்கள் அந்த பரீட்சையை பார்க்கின்றார்கள். அது நிச்சயமாக இந்த ஒரு விடயத்தை யாராலுமே மறுக்க முடியாது. அப்படி பார்க்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் வந்து எம்மவர் மத்தியில் இருக்கின்றார்கள். ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் எல்லாருமே இந்த காப்போத்த சாதாரண தர பரீட்சையோ அல்லது உயர்தர பரீட்சையோ அதற்கு பின்னராக பல்கலைக்கழகங்கள் நடக்கக்கூடிய பரீட்சைகளையோ அவர்கள் முதன்மையாக பார்ப்பார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதாவது ஐந்தாம் தர பரீட்சைக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியத்துவத்தை ஏனைய பரீட்சைகளுக்கு கொடுக்க மாட்டார்கள். ஆக இந்த ஐந்தாம் தரத்திலே கல்வி கற்கக்கூடிய ஒரு குழந்தைகளினுடைய குழந்தை பருவத்தையே மறுக்க செய்து அவர்களினுடைய அந்த ஒரு மன அழுத்தத்தை உருவாக்கி, அந்த பரீட்சை தொடர்பாக ஒரு மன அழுத்தத்தையே உருவாக்கி அவர்களுக்கு வந்து அந்த பாடத்தை புகட்டி கொடுப்பார்கள், கல்வியை வந்து அந்த பரீட்சைக்காக அவர்களை ஆயத்தப்படுத்துவார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த பரீட்சை நடைபெற்று முடிந்ததும் ஒரு எழக்கூடிய ஒரு சர்ச்சை, அந்த பரீட்சையினுடைய 3 வினாக்கள் வெளியாகி இருக்கின்றன அப்படின்னு சொல்லி, ஏனென்றால் அந்த வினாக்களை வந்து புகைப்படம் எடுத்து ஒரு ஆசிரியர் ஒருவர் வெளியிட்டிருக்கிறதாக செய்திகள் வந்து பரவலாக பேசப்பட்டது. அதன் பின்னராக அந்த பரீட்சை திருத்த நடவடிக்கைகளோ சரி, அந்த பரீட்சை தொடர்பான எல்லா நடவடிக்கைகளுமே நிறுத்தப்பட்டிருந்தன. காரணம், அது தொடர்பான விசாரணைகள் வந்து முன்னெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி. அதன் பொழுதே இன்னொரு விடயம் சொல்லப்பட்டிருந்தது, ஒருவேளை அந்த பரீட்சை மீண்டுமாக நடைபெறலாம் அப்படின்னு சொல்லி. ஆகவே அதன் பொழுதும் கூட ஒரு சில பெற்றோர்கள் வந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தார்கள். மீண்டுமாக நடைபெறுகின்றது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அது பிள்ளைகளுக்கு வந்து நிச்சயமாக அது மீண்டுமாக ஒரு மன அழுத்தத்தை தான் உண்டாக்கும். ஆகவே அது தேவையில்லை என்கின்ற மாதிரியாக ஒரு சாரார் வந்து எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதன் பின்னராகவும் விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது தற்பொழுது எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் எந்த ஒரு மாற்ற கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லி பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வந்து தெரிவித்திருக்கிறார். அப்படி என்ன தீர்மானம் எடுத்தார்கள் என்று கேட்டீங்கன்னா, அந்த வெளியானதாக சொல்லப்பட்ட அந்த 3 கேள்விகளுக்குமான முழு புள்ளிகளும் அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி, இது கூடுதலாக இந்த உயர்தர பரீட்சைகள்லையோ அல்லாட்டி காப்போத்த சாதாரண தர பரீட்சைகள்லையோ ஏதாவது ஒரு சில வினாக்கள் வந்து ஒன்று அல்லது 2 வினாக்களுக்கான கேள்விகள் வந்து இவ்வாறு முழு புள்ளிகளும் வழங்கப்படுகின்றது. காரணம் வந்து வழங்கப்படும் ஒரு சில கவனக்குறைவுகள் நிமித்தமாக வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதாவது ஒருவேளை அந்த கொடுக்கப்பட்ட அந்த விடைகளுக்குள்ளே வந்து தெரிவு செய்வதற்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை என்கின்ற சமயத்திலேயோ அல்லாட்டி வேறு வேறு காரணங்களுக்காண்டியோ அப்படி முழு புள்ளிகளுமே வழங்குவார்கள். அந்த மாதிரியாக இது வேறு எந்த ஒரு வழியும் கிடையாது. ஆகவே அந்த 3 கேள்விகள் தானே, அந்த 3 கேள்விகளுக்குமான முழு புள்ளிகளையும் வழங்குகின்றோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதற்குமே ஒரு சில சாராரிடமிருந்து எதிர்ப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுதான் அந்த போராட்டங்களும் வந்து முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதன் நிமித்தமாகத்தான் தற்பொழுது பரீட்சை ஆணையாளர் நாயகம் வந்து தெரிவித்ததன்படி அந்த எடுக்கப்பட்ட தீர்மானத்துல 3 புள்ளிகளுக்குமான 3 கேள்விகளுக்குமான முழு புள்ளிகளும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி எடுக்கப்பட்ட தீர்மானத்துல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை. அதே சமயம் இந்த பரீட்சை தான் நிலையானது, மீண்டுமாக இந்த ஒரு பரீட்சை நடைபெறாது அப்படி என்றதை வந்து திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு விடயம் தொடர்பாக நிபுணர்களினுடைய ஆலோசனைக்கு அமையத்தான் இந்த ஒரு முடிவை தாங்கள் எடுத்ததாகவும் வந்து அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு விடயம் நிச்சயமாக மாணவர்களை பொறுத்த வரைக்கும், ஐந்தாந்தர புலமை பரிசில் பரீட்சை எழுதிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான செய்தி. காரணம், மீண்டும் அந்த பரீட்சை நடக்காது என்கின்ற ஒரு விடயம். ஆகவே நிச்சயமாக இனி வருகின்ற காலங்களில் பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் கருத்தில் கொள்ளக்கூடிய ஒரு விடயம், இந்த புலமை பரிசில் பரீட்சை என்பது ஒரு சில உயர் பாடசாலைகள்ல வந்து அனுமதிகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் அதே சமயம் அரசாங்கத்தினால கிடைக்கக்கூடிய ஒரு சில உதவி தொகைகளுக்காண்டியும் வழங்கப்படக்கூடிய ஒரு பரீட்சை தானே தவிர அது வந்து அவர்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போவது கிடையாது என்பதை வந்து பெற்றோர்கள் ஒவ்வொருவருமே உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கமைய மாணவர்களை அதற்காக ஆயத்தம் செய்யுங்களே தவிர அவர்களுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு ஆயத்தம் செய்யாதீர்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நிச்சயமாக கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இந்த காணொலியை பிடித்திருந்தால் நீங்கள் ஒரு லைக் வந்து எனக்கு போட்டுக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய விமர்சனங்கள் இருப்பின் அவற்றையுமே கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டுமாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.